விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கும் ஆன்மீகம் சார்ந்த சில கேள்விகளோடு ஐயாவை நாம் சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
சாதி மத பேதம் கூடாது, மனிதம் மட்டும்தான் என்று சிலர் பேசுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மதத்தை அடிப்படையாக வைத்து சமூகத்தில் பிளவுகளை உண்டாக்குகிறார்கள். நம் நாட்டிலும் கூட இந்து மதம், கிறிஸ்தவ மதம், பௌத்த மதம், இஸ்லாமிய மதம் என்று பல மதங்கள் இருக்கின்றது. இப்போ மனிதர்களை வேறு வேறு பாதையில் பயணிக்க வைக்கும் மதங்களை விடுத்து ஒரு சிறந்த ஆன்மீக பிரஜையாக வாழ வேண்டும் என்றால் முதலில் மதம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மதமும் ஆன்மீகமும் போதிப்பது இறைவனை எப்படி சென்று அடைவது என்பதை பற்றி தான். அப்படி என்றால் மதமும் ஆன்மீகமும் நமக்கு போதிப்பது இறைவனை எப்படி சென்று அடைவது என்பதை பற்றி தான். மதம் ஆன்மீகம் இரண்டும் ஒன்றா அல்லது இவை இரண்டிற்குமே வேற்றுமைகள் இருக்கிறதா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது வாசுகி, பரவலாகவே இன்றைக்கு மக்கள் மதம் ஆன்மீகம் இரண்டையும் ஒன்றாகத்தான் பாவிக்கிறார்கள். மதம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு என்று அறிந்தவர்கள் அதிகமாக இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஏனென்றால் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அத்தனை பேரும் ஆன்மீகவாதிகளாகவும், ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள் மதவாதிகளாகவும் சேர்த்து பார்க்கப்படுகிற சூழல்தான் நம்மிடையே நிலவுகிறது. உண்மையில் மதத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் எள்மூக்கின் முனையளவும் சம்பந்தமே கிடையாது. இதுதான் உண்மை. நீங்கள் ஒரு மதவாதியாக இருக்கிற பொழுது எந்த நிலையிலும் நீங்கள் ஆன்மீகவாதியாக இருக்கவே முடியாது.
மாற முடியாது.
நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிற நிலையில் எந்த நிலையிலும் நீங்கள் ஒரு மதவாதியாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
ஒரு மதவாதியாக இருக்க முடியாது.
அப்படி என்றால் மதம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு.
ம்
இரண்டும் வெவ்வேறு நிலைகளில் இயங்கக்கூடியவை. இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்வதென்றால், மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கக்கூடிய நீர்நிலை, ஒரு ஏரி என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்
ஆனால் ஆன்மீகம் என்பது இந்த உலகம் முழுவதும் வியாபித்து கிடக்கக்கூடிய வானம் போன்றது. ஆக ஆன்மீகம் வானம் எப்படி எல்லையற்றதாக இருக்கிறதோ அப்படி ஆன்மீகம் எல்லையற்ற ஒன்றை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது. மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஏரிக்குள் இருக்கக்கூடிய தண்ணீரை போல் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள்ளேயே நின்று விடுவது.
ம்.
எனவே மதவாதியாக இருப்பதை விட மிக மிக உன்னதமானது, உயர்ந்தது ஆன்மீகவாதியாக இருப்பதுதான்.
ஆன்மீகவாதியாக.
நீங்கள் மதம் என்று சொல்லுகிற பொழுதே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று விடுகிறீர்கள்.
ம்.
நான் இந்து மதம் என்றால் இந்து மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் என் இதயத்திற்கு நெருக்கமாக வந்து விடுகிறார்கள். பிற மதங்களை சார்ந்தவர்களை நான் இந்து மதத்தில் இருப்பவர்களை நேசிக்கிற அளவுக்கு நேசிப்பேனா என்பது சந்தேகம். என் மதம் எனக்கு என்ற இடத்தில் நான் வந்து நின்று விடுகிறேன். ஒரு எல்லையில் நான் நின்று விடுகிறேன். எந்த மதமாக இருந்தாலும் சரி, மதம் மனிதர்களை பிரிக்கிறது, ஆன்மீகம் மனிதர்களை இணைக்கிறது.
இணைக்கிறது.
அதுதான் மிக முக்கியமானது.
ம்.
காரணம், மதம் என்பது ஒரு கொள்கை, ஒன்றை சார்ந்து நிற்பது, ஒன்றை உங்களிடம் கொண்டு சேர்க்க முயல்வது.
சேர்க்க. ம்.
அது ஒரு குறிப்பிட்ட கடவுளை, குறிப்பிட்ட வழிபாட்டு நெறியை, குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை உங்களுக்கு கற்றுத்தருகிறது. அதுதான் மதம். ஆனால் ஆன்மீகம் என்பதற்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆன்மீகம் என்பது நான் அடிக்கடி சொல்வதுதான், எல்லா உயிர்களையும் தன்னுள் காண்பதும் எல்லா உயிர்களிலும் தன்னை காண்பதுமாக நீங்கள் இருக்கிற பொழுது நீங்கள் ஆன்மீகவாதி ஆகிவிடுகிறீர்கள். ஆனால் ஒரு மதவாதி அந்த நிலையை ஒருபோதும் அடைய முடியாது. எல்
அப்படின்னா இப்போ ஒரு நீங்க சொல்றதை பார்த்தா ஆன்மீகம் என்பது ஒரு பெரிய கங்கை போன்ற ஒரு பெரிய நதி என்று எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து விலகிச் சென்ற கிளை நதிகள் தான் மதம் என்று கூட
ம் அது அதாவது ஆன்மீகத்திலிருந்து கிளை நதியாக அது வர முடியாது.
வர முடியாது. ம்.
நீங்கள் இப்படி அதை புரட்டி போடுங்கள். இந்த கிளை நதிகள் சென்று சேருகிற கங்கை நதியாக ஆன்மீகத்தை நீங்கள் பார்க்கலாம்.
போய் சென்று சேர்ந்து அடைய. ம். ம்.
வெவ்வேறு நதிகள் கிளை நதிகளாக வந்து பெருநதியோடு ஒன்றிணைவது போல இந்த மதங்களுடைய அடுத்த கட்டம் என்பதுதான் ஆன்மீகம்.
ஓ.
இது பரிணாமம் தான். மதம் என்று சொன்னாலே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் நின்று விடுகிறீர்கள், குறிப்பிட்ட மக்களில் ஒருவராக இருக்கிறீர்கள், உங்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறை, குறிப்பிட்ட வாழ்க்கை முறை, குறிப்பிட்ட கடவுள், இவற்றோடு நின்று விடுவதுதான் மதம்.
ம். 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 ஒரு சிறிய எல்லைக்குள்ளேயே, எல்லைக்குட்பட்டது.
எல்லை, அது சிறிய எல்லை. இது வந்து வானம் போல் விரிந்தது.
ம்.
புரியுதுங்களா? ஒரு ஏரியில் உள்ள நீர்நிலை என்பது அந்த ஊருக்கு சொந்தமானது.
ம்.
ஆனால் வானம் என்பது இந்த உலகத்திற்கே சொந்தமானது இல்லையா?
வா உலகத்துக்கே சொல்.
அதுபோல இந்த உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்வது எதுவோ அதுதான் ஆன்மீகம்.
ம்
ஆன்மீகம் என்பது என்ன? நீங்கள் ஆன்மாவிலிருந்து தோன்றுவதுதான் ஆன்மீகம்.
ம்
ஆன்மாவை எந்த எப்படி அன்புமயமானதாகத்தான் ஆன்மா இருக்கும்.
ம் ஆமாம்.
அதனால் ஆண்டவன் அன்புமயமானவன். நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து நீங்கள் பார்த்தீர்களானால் தமிழ் மரபில் சித்தர்கள் இருப்பது போல இஸ்லாமிய மரபில் சூஃபிக்கள் இருக்கிறார்கள். சூஃபிக்களுக்கு அனைத்துமே அன்புதான், பார்க்கும் அனைத்தும் அன்புதான், அன்புதான் கடவுள். அவர்கள் அன்பின் வடிவமாகவே வாழ்ந்து அன்பிலேயே நெகிழ்ந்து அன்பிலேயே உருகி அன்பிலேயே கரைந்து காணாமற் போகக்கூடியவர்கள் அவர்கள் தான் சூஃபிக்கள்.
சரி. ம்
அதனால் தான் நீங்கள் எந்த சூஃபி ஞானியாக இருந்தாலும் மலர்ந்த முகத்தோடு இருப்பார்.
ம்
அந்த முகத்திலேயே அவ்வளவு ஒளி இருக்கும், தெளிவு இருக்கும், கவலை இருக்காது. காரணம், அந்த முக அந்த மனிதனுடைய உள்ளம் இருக்கிறதே, அந்த உள்ளம் முழுவதும் அன்பு நிரம்பி வழிகிற நிலையில் அங்கே வெறுப்புக்கும் வேற்றுமைக்கும் பொறாமைக்கும் மற்ற கசந்த கசடுகளுக்கும் இடமே கிடையாது.
இடமே இல்லை.
ஆனால் அதுதான் அந்த இடத்தை நோக்கி நீங்கள் மதவாதி அடுத்த கட்டத்திற்கு சென்று சேர வேண்டும். ஆன்மீகம், ஆன்மீகத்தை பற்றி குறிப்பாக நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். பாரதி மதவாதியா ஆன்மீகவாதியா என்று கேட்டால், பாரதி ஒரு மதவாதியாக மட்டும் இருந்தால் அவன் கண்ணனை மட்டும் பாடுவதோடு நின்றிருக்க வேண்டும்.
பலாயிரம் தேவர்களை பாடுற.
அவன் வந்து காளியை பாடலாம், கண்ணனை பாடலாம், சக்தியை பாடலாம், சிவனை பாடலாம், முருகனை பாடலாம். ஏனென்றால் இவர்களை பற்றியெல்லாம் இந்து மதம் பேசுகிறது, அவன் வந்து ஒரு மதவாதி என்று இருந்தான்.
ம்
ஆனால் அவன் அல்லாவை பாடுகிறான், அவன் இயேசுவை பாடுகிறான்.
ம் இயேசுவை பாடுகிறார். ம்
இவர்களை மட்டும் பாடுவதோடு அவன் நிற்கவில்லை. அவன் எவ்வளவு தெளிவாக சொல்கிறான், பயிலும் உயிர் வகை மட்டுமின்றி பார்க்கின்ற பொருளெல்லாம் கடவுள் கண்டீர். என்ன அழகு!
ம்
அதனால தான் நான் பாரதியை வழிபாட்டுக்குரிய இடத்தில் வைத்திருக்கிறேன். பயிலும் உயிர் வகை மட்டுமின்றி நீங்கள் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என்று வெவ்வேறு உயிரினங்கள் இருக்கின்றன. இவை மட்டுமில்லை, பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர்.
மரம் செடி கொடிகள் எல்லாவற்றிலும் இறைவன். ம்
அதனாலதான் அவன் சொல்றான், என் எழுதுகோல் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம்.
எழுத்து தெய்வம்.
அப்ப அவனுக்கு பார்ப்பதனைத்துமே தெய்வம் தான். பார்ப்பதனைத்தும் தெய்வம் என்ற நிலையில் அவனுக்கு பேதம் உண்டா? அதனாலதான் அவன் பகவத்கீதைக்கு முன்னுரை எழுதுகிற பொழுது பார்ப்பானும் கடவுளின் ரூபம், பறையனும் கடவுளின் ரூபம்.
ம் கடவுளின் ரூபம்.
அப்ப எந்த ஒன்றை பார்த்தாலும் கடவுளாகவே பாவிக்கக்கூடிய அந்த மனோநிலை வருகிற போதுதான் தின்ன வரும் புலியையும் நீங்கள் சிந்தையில் போற்றிடுவாய் என்கிறான்.
ம்
உன்னை தின்பதற்காக வருகிற புலி அதை ஆ சிந்தை தின்ன வரும் புலி தன்னையும் சிந்தையில் போய் போற்றிடுவாய், அன்னை பராசக்தி அவ்வுருவாயினால் அவளை கும்பிடுவாய் என்றான்.
அதுலேயும் அம்பிகையை பார்க்கிறேன்.
உன் மீது பாய வருகிறது புலி, உன்னை தின்ன போகிறது. ஆனாலும் அந்த புலியை பார்க்கிற பொழுது கூட அன்னை பராசக்தியாக பார், அன்போடு பார் என்று சொல்லுகிற அந்த நிலை இருக்கிறதே, அந்த நிலைதான் ஆன்மீகம்.
ஆன்மீக
அந்த ஆன்மீக தளத்திற்கு வந்துவிட்டால் இந்த மதங்களை வைத்துக்கொண்டு மனிதர்களை பிரிப்பதும் மதங்களின் அடிப்படையில் மனித ரத்தம் ஓடுவதும் என்றைக்கும் இல்லாமற் போகும்.
மதங்கள் எல்லாம்
எனவே மதம் என்பது மக்களை ஒரு குறிப்பிட்ட எல்லையில் நிறுத்தி பார்ப்பது.
ம் ம்
ஆனால் ஆன்மீகம் என்பது வானம் போல் பறந்து விரிந்து இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் உயிரற்றவை அனைத்திலும் இறைவனை கண்டு அன்பினால் ஆறத்தழுவி அரவணைத்துக் கொள்ளுகின்ற பரிபக்குவ நிலையை பெற்று விடுவது.
அனைத்தையும் ஒன்றிணைக்கிறது.
இதுதான் முக்கியமான பேறுபாடு.
எனக்கு எங்கேயோ படித்த ஞாபகம், அதாவது ஆன்மீகத்தை நேரடியாக புரிந்து கொள்ளாதவர்களுக்காக இந்த மதம் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டது. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் எதற்காக இந்த மதம் உருவாக்கப்பட்டதோ அதனுடைய மூல காரணம் மறைக்கடிக்கப்பட்டு அந்த மதமே பாதையாக மாறிவிட்டதுன்னு என்றோ நான் படித்த ஞாபகம் இருக்கிறது எனக்கு. இப்போ நீங்க சொன்ன விளக்கத்தை பார்த்து அந்த ஆன்மீகத்தில் இவ்வளவு சிறப்பான நெறிகள் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்பவர்கள் இந்த மதத்தின் பெயரால் மனிதர்களை பிரிப்பது என்பது இல்லாமல் ஆன்மீக வழியில் சென்று அனைவரோடும் எப்படி இணக்கமாக இருக்கலாம் என்பதை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல்.
அதுதான் வாசிக்க. அதில் முக்கியம் என்னன்னா, நீங்கள் ஒரு மதவாதியாக இருந்தால் சில சடங்குகள் இருக்கின்றன.
ம்
இந்த சடங்குகளை எல்லாம் செய்ய வேண்டும், கடவுளை இவற்றின் மூலம்தான் அடைய வேண்டும். ஆன்மீகவாதிக்கு சடங்குகளே கிடையாது. நீங்கள் இப்பொழுது பார்த்தால் மதம் என்பதே இப்பொழுது வெறும் சடங்குகளாக மாறிவிட்டது இல்லையா?
ஆமாம், சடங்குகள், ஆ சம்பிரதாயங்கள், சடங்குகள்.
அப்படி வந்து சடங்குகள் மதமாக மாறிவிட்டதனால்தான் இன்றைக்கு மதத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை கூட மக்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியாத நிலை வந்து சேர்ந்திருக்கிறது.
ம்
அதனால் ஆன்மீகவாதியாக இருந்தால் உங்களுக்கு எந்த சடங்கும் கிடையாது, எந்த வழிபாட்டு முறையும் கிடையாது.
ம் எம்மதமும் சம்மதம்.
எந்த இடத்தில் நீங்கள் ஆமாம் எந்த இடத்தில் நீங்கள் நின்றாலும் நீங்கள் நிற்கிற இடமெல்லாம் ஆலயம்தான், நீங்கள் பார்க்கின்ற பொருளெல்லாம் ஆண்டவன் தான்.
ம் இறைவன் தான்
இந்த நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதுதான் மனிதனுடைய எண்ணங்களை செழுமைப்படுத்தி கொண்டே போகிற நிலையில் நீங்கள் ஞானம் கனிந்து ஒரு சூழலை அடைகிறோமே. ஞானி என்றால் யார்? வேதமற்றவன் எவனோ அவன்தான் ஞானி.
ஞானி.
வேதங்களை பார்க்க தொடங்கிவிட்டால் அவன் ஞானியே கிடையாது.
ம் இப்போ ஆன்மீகமே மொழி, இனம், மதம் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தானே.
எல்லாவற்றையும் அதாவது உலகத்தில் எவையெல்லாம் ஒன்றை இரண்டாக பேதப்படுத்துகிறதோ அவற்றிலெல்லாம் சிக்காமல் விடுபட்டு விலகி நிற்பவன் எவனோ அவன்தான் ஆன்மீகவாதி.
அதெல்லாம் அவன்தான் ஆன்மீகம். ஓகே, அடுத்த கேள்விக்கு செல்லலாம் ஐயா. இப்போ நம்மளுடைய வரலாற்றிலேயே தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்று சொல்கிறோம். ஆனாலும் பல வேதங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்தில் தான் எழுதப்பட்டுள்ளது. மனிதர்களில் பலர் மொழி புலமை பெற்று இருக்கும்போது மனிதர்களை படைத்த இறைவனுக்கு அந்த ஆற்றல் இருக்காதா? பல ஆகமங்கள் தமிழில் தான் இருக்கின்றன. இவை வேதங்களை அடிப்படையாக கொண்டுள்ளதாக இல்லை என்றாலும் வேதங்களுக்கு எதிரானவையும் அல்ல. அப்படி என்றால் இப்போது சிதம்பரம் தீட்சிதர்கள் கூறுவது வேதங்களை தமிழில் ஓதுவதால் ஆகமங்களை மீறுகிறோம் என்று சொல்கிறார்களே, அது சரியான கருத்தா? எந்நாட்டவருக்கும் இறைவனான ஈசனை மொழி என்கின்ற ஒரு சிமிழிக்குள் அடைக்கலாமா? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
இறைஞானம் இல்லாதவர்கள்தான் மொழியை மையமாக வைத்துக்கொண்டு இது மாதிரியான பிளவுகளில் ஈடுபடுவார்கள்.
ம்
அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இறைவனை வழிபட வேண்டும் என்பதுதான் முக்கியம். அந்த வழிபாட்டை எந்த மொழியில் செய்தால் என்ன?
ம்
நீங்கள் எந்த மொழியிலும் செய்யலாம். அதனால் வடமொழியில் இருக்கக்கூடிய வேதங்களின் மூலமாகத்தான் நீங்கள் இறைவனை வழிபட வேண்டும். வடமொழியில் இருக்கக்கூடிய ஆகமங்களின் அடிப்படையிலே தான் ஆலயங்கள் அமைக்கப்பட வேண்டும், வழிபாடுகள் நடக்கப்பட வேண்டும் என்பதில் தீட்சிதர்கள் அவர்களை போன்றவர்கள் ரொம்பவும் அழுத்தமான ஒரு நிலைப்பாட்டில் நிற்கிறார்கள். ஆனால் அது சரியான நிலைப்பாடு கிடையாது.
ம்
ஏனென்றால் நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இப்பொழுது வேதாந்தத்தை பொறுத்தவரையில் இந்த அடிப்படையான ஒரு வேற்றுமையை உங்களாலே பார்க்க முடியும். வேதங்கள் ஒருவரால் உருவாக்கப்பட்டவை இல்லை என்று சொல்வதுதான் வேதாந்தம்.
ம் ம் ஆமாம்.
அதுதான் நம்ம சுருதின்னு சொல்கிறோம்.
ம் ஆமாம்,
காற்றின் மூலமாக உங்கள் காதுகளில் வந்து விழுந்து அவை தந்த அனுபூதி நிலையில் வார்த்தைகளாக வெளிப்பட்ட பொழுது அவை வேதங்களாக இருந்தன.
வெளிவந்தது.
இன்னொன்றை நீங்கள் பார்க்கணும், இந்த வேதங்களில் மந்திரங்கள் அவையெல்லாம், இந்த மந்திரங்களில் பொருளே இருக்காது பலதுக்கு.
ம் ம்
அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் ஒன்றுமே இருக்காது. ஓம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லும்போது உங்களுக்கு ரீம்னா என்ன, ஹ்ரீம்னா என்ன, ஸ்ரீம்னா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
ஓம் ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சரஸ்வதி தேவியே நமக அப்படின்னு சொல்கிறான். சரஸ்வதி புரியுது, தேவி புரியுது, ஓம் அது பிரணவ மந்திரம்னு சொல்கிறோம் சொல்கிறோம்.
ம் இதை மந்திர உச்சாடனங்கள்னு சொல்கிறாங்க. ஆ
அதில் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம்ன்றோம். ரீமுக்கு என்ன பொருள் வடமொழியில்? கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஹ்ரீமுக்கு என்ன பொருள்? கிடையாது. ஸ்ரீமுக்கு என்ன பொருள்? கிடையாது. அதுக்கு என்ன சொல்கிறான், அந்த ஒலி இருக்கு பாருங்க, அந்த ஒலியினுடைய அதிர்வுகள் தான் அங்கே மந்திரங்கள்.
அதனுடைய அதிர்வுகள். ம்
அதில் எந்த இடத்தில் ஒலியை உயர்த்த வேண்டும், எந்த இடத்தில் ஒலியை குறைக்க வேண்டும், ஒலி வேறுபாடு மிக முக்கியமானது.
அது உச்சரிப்பும்.
ஆம், அதுதான் உச்சாடனம்னு சொல்றீங்க, மந்திர உச்சாடனம்னு.
ஆ ம்
அது எப்பொழுது எழுத்து வடிவத்தில் வந்து இறங்கியதோ அப்பொழுதே இந்த வேத மந்திரங்களுடைய ஆற்றல் குறைந்து விட்டது என்று சொல்கிறார்கள்.
ம். ஓ! ஓகே. ஆ.
அது நீண்ட நெடுங்காலமாக எழுத்து வடிவத்திற்கு வரவில்லை. அது பரம்பரை பரம்பரையாக குரு சீடனுக்கு இறக்கி வைத்து அப்படி வாய்மொழியாக வந்ததுதான் வேதங்கள்.
ஆ.
இந்த ஒலி நீங்க எழுத்து வடிவத்தில் எங்கே உயர்த்துவது எங்கே இறக்குவது என்றெல்லாம் வேறுபாட்டை காட்ட முடியாது.
காட்ட முடியாது. ம்.
அதனால் இங்க மந்திரம் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்றான். அந்த மந்திரம் நீங்கள் வந்து குறிப்பிட்ட அதிர்வை உருவாக்குவதனால் வேத கோஷங்களைத்தான் நாம் இறைவன் வழிபாட்டில் ஈடுபடுத்த வேண்டும் என்று இவர்கள் பேசுகிறார்கள்.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்றேன், இப்பொழுது வந்து நீங்கள் பெரிய புராணத்தை வாசித்தால் சம்பந்தரை பற்றி நீங்கள் படிக்கலாம்.
ம்.
சம்பந்தர் புராணத்தை படிக்கிறீங்க. சம்பந்தரை பற்றி சொல்லும் பொழுதே வேத நெறி தழைத்தோங்க சைவத்துறை விளங்க ஞான சம்பந்தர் அவதரித்தார் என்கிறார் சேக்கிழார்.
ம்.
நன்றாக கவனிக்கணும்.
வேத ஆ.
சேக்கிழார் சொல்கிறார், ஞான சம்பந்தர் பிறந்தார், அவர் அவதரித்த போது வேத நெறி தழைத்தூங்குவதற்காக, அதே நேரத்தில் சைவத்துறை விளங்குவதற்காக அவர் பிறந்தார்.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த வேத நெறி தழைத்து ஓங்குவதற்குத்தான் அவர் பிறந்தார். சைவ நெறி விளங்குவதற்காக அவர் பிறந்தார். அந்த ஞான சம்பந்தரை சேக்கிழார் ஒரு இடத்தில் ரிக் பிள்ளை ரிக் மொழி பிள்ளையார் என்கிறார்.
ஆ.
ரிக் மொழி பிள்ளையார் அப்படி என்றால் ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள், நான்கு வேதங்களில் முதன்மையான வேதம் ரிக்கு.
ஆ சாம அதர்வனம் வேதங்கள். ம். ம்.
அந்த ரிக் வேத வழிபாட்டின் வழியாக வந்த அந்தனர் தான் ஞான சம்பந்தர்.
ம்.
நன்றாக கவனம் வச்சுங்க. அப்போ ரிக் மொழி பிள்ளையார் என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் சொல்கிற அந்த ஞான சம்பந்தர் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார்.
ம். ம்.
அவைதான் இங்கே தேவாரத்தை இருக்கிறது. முதல் மூன்று திருமறை ஞான சம்பந்தருடைய பாடல்கள் தான் இந்த பன்னிரு திருமறைகளில். அதில் நான்கு முதல் இந்த ஞானசம்பந்தரை பற்றி பேசும்போது ரிக் மொழி பிள்ளையார் என்று சொல்கிறார்.
ம்.
நாலாயிரம் பாடல்களை அவர் மேலே பா நாலாயிரத்துக்கு மேலே பாடியிருக்கிறார். பல பாடல்கள் காணாமல் போய்விட்டன. நாலாயிரம் பாடல்களை பாடிய ஞானசம்பந்தர் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடத்தில் தமிழைத்தான் உயர்த்துகிறார்.
ம்.
நற்றமிழ் ஞான சம்பந்தன் என்று தன்னை அவர் அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். தமிழோடு தன்னை இணைத்து ஐநூறு இடங்களுக்கு மேல் பேசுகின்ற மனிதர் தான் ஞானசம்பந்தர்.
ம். ம்.
இந்த வழிபாட்டு முறையில் வேதங்களின் வழியிலே தான் வழிபாடு நடக்க வேண்டுமா, தமிழ் மொழியின் மூலம் வழிபாடு நடத்தல் தகாதா என்ற பிரச்சனை அன்றைக்கே இருந்திருக்கிறது. அதனால தான் அவர் மிக மிக தெளிவாக சொல்கிறார், ஆரியத்தொடு ஆரியத்தொடு செந்தமிழ் பயன் அறியார் அந்தகர் என்கிறார்.
ம்.
யார் சொல்வது? ஞானசம்பந்தர்.
ஞானசம்பந்தர். ம்.
வேத நெறி தழைத்தோங்க வந்தவர். அவர் சொல்றார், ஆரியத்தொடு செந்தமிழ் பயன் அறிகிலார் அந்தகர்.
ம்.
ஆரியம் எந்த அளவுக்கு வழிபாட்டுக்கு உரியதோ அதே அளவுக்கு தமிழ் வழிபாட்டுக்கு உரியது.
ம். யா.
இந்த செந்தமிழ் பயனை அறியாதவன் யாருன்னா அவன் பார்வையற்றவன் என்கிறார்.
பார்வையற்றவன், அந்தகன்.
இதை விட ஒன்று பேச முடியுமா?
ஆ.
அப்போ இந்த சைவத்தின் மிக முக்கியமாக சைவம் இந்த மண்ணில் மலர்வதற்கு அடிப்படையாக இருந்த சமய குரவர்களில் முதன்மையானவர் ஞானசம்பந்தர்.
ஞானசம்பந்தர். ம்.
அந்த ஞானசம்பந்தர் தமிழோடுதான் இறைவனை சிந்தித்திருக்கிறார்.
ஆம்.
இத்தனைக்கும் அவர் வேத ரிக்வேத வழியில் வந்த அந்தனர்.
ரிக் வேதர் அந்தவர். ம்.
ஆனால் தமிழோடுதான் அவர் சிந்தித்திருக்கிறார். அப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த மொழி பிரச்சனையை வைத்துக் கொண்டு இறைவனை அணுகலாகாது என்று அன்றே சிந்தித்திருக்கிறார் அப்பர்.
அப்பர். ம்.
அதனால் அப்பர் சொல்கிறார், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்கிறார்.
ம்.
ஆண்டவன் பார்த்து பேசுவார், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். இதுல ஆரியம் உயர்ந்தது தமிழ் தாழ்ந்தது என்றோ, தமிழ் உயர்ந்தது ஆரியம் தாழ்ந்தது என்றோ அவர் பேசவில்லை.
ம்.
புரியுதுங்களா? ஆரியத்தொடும் தமிழ் இசையானவன் நீ என்று இறைவனை சொல்கிறார். ஆரியத்தொடு தமிழ் இசையானவன் நீ என்று இறைவனை பற்றி பேசுகிறார்.
தமிழ் இசைவாழியர்.
ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று அதே அப்பர் பேசுகிறார். முத்தமிழும் நான்மறையும் ஆனாய் நீ என்றார்.
ம்.
முத்தமிழும் நான்மறையும் ஆனவன் ஆண்டவன் என்று ஒரு கட்டத்தில் முத்தமிழை, மூன்று தமிழை அதை அவர் விடவில்லை, நான்மறையையும் விடவில்லை.
இயல் இசை நாடகம்.
ஆக இறைவனை நீ முத்தமிழிலும் வழிபடலாம், நான்மறையிலும் வழிபடலாம்.
ம். நான்கு வேதம்.
எனக்கு புரியாத நான்மறையில் வழிபடுவதை விட எனக்கு புரிந்த, நான் அறிந்த, நான் பேசுகிற தாயின் கருவில் இருக்கிற பொழுதே நான் தெளிவாக தெரிந்து கொண்ட என் தாய்மொழியின் மூலம் நான் வழிபாட்டை நடத்துகிற போதுதான் இறைவனுக்கு நெருக்கமாக என் இதயத்தை கொண்டு போய் நிறுத்த முடிகிறது.
ஆ. தமிழ் மொழி.
எனவே நீங்கள் பார்த்தால் சைவ சமய குரவர்களிலிருந்து அனைவரும் தெளிவாகவே வேத வேதங்களுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் குறைத்து பேசவில்லை.
ம்.
அதே நேரத்தில் வேதங்களுக்கு நிகரானவை தமிழ்.
ம்.
அந்த தமிழ் வழிபாடு என்பது மிக முக்கியமாக நான்கு சமய குரவர்களாலும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
மிக முக்கியம். ம். ஐயா, வேதங்கள் மட்டும் ஓதுவது சமஸ்கிருதம் அப்படின்னு கிடையாது. இப்போ அர்ச்சனைகள் கூட எடுத்துக்கோங்க, கோயில்களில் அர்ச்சனைகள் கூட, அர்ச்சனை என்றால் என்ன?
எல்லாமே வடமொழி.
அருமையான வார்த்தைகள் கொண்டு வாழ்த்துவது. அதை அவர் அவரவர் தாய்மொழியில் வாழ்த்தும் போது நீங்க சொன்ன மாதிரி இறைவனோட அந்த நெருக்கம் நமக்கு உண்டாகும். என்ன சொல்கிறார்கள் என்ற பொருள் உணர்ந்து இறை வழிபாட்டில் நாம் ஈடுபடுவதற்கு உதவியாக இருக்கும். என்னுடைய சந்தேகம் அது, அர்ச்சனைகள் கூட ஏன் அப்படி சமஸ்கிருதத்தில்
இல்லை, இது வந்து ஒரு விதமான வெறிதான்.
ம்
அதாவது எனக்கு உள்ள வருத்தமே, சில கோயில்களில் பார்க்கிற பொழுது எனக்கு ரொம்ப வியப்பாகவும் வேதனையாக இருக்கும். இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும்.
ம் அர்ச்சனை செய்யப்படும்.
நீ எப்படி போடணும்? இங்கு வடமொழியிலும் அர்ச்சனை செய்யப்படும்னு போட்டா தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் தமிழிலான் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ம்
எங்கோ வடபுலத்தில் இருந்து வந்தவர்கள், தமிழ் அறியாதவர்கள், வேத வழிபாட்டில் ஈடுபட்டவர்கள், அவர்களுக்கும் இங்கே புறக்கணிப்பு கிடையாது.
ம் ம் ம்
அவர்கள் விரும்பினால் அவர்கள் விரும்பியபடி வேதங்களின் மூலமாக நீங்கள் வழிபாட்டை நாம் நடத்துவோம், இந்த கோயிலில் அதற்கும் இடம் உண்டு என்று சொல்லுகிற பொழுது ஒரு சமரசத்தை பார்க்கிறோம்.
ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கோயிலில் இங்கு தமிழிலும் அர்ச்சனை உண்டு என்று எழுதி வைப்பதை விட ஒரு தவறான தகாத வரம்பு மீறிய செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது.
இங்கு ம்
எனவே மொழியை வைத்துக்கொண்டு ஆண்டவனை அணுகுவது என்பது தேவையற்றது.
ஆண்டவனை பிரிப்பது ம்
அவனவன் மொழியில் ஆண்டவனை அணுக வேண்டியதுதான்.
ம்
எந்த வகையிலும் வேதங்களுக்கு குறைவானது தமிழ் அல்ல.
ஆம்
நீங்கள் திவ்ய பிரபந்தங்களை எடுத்துக்கொள்கிறார்.
ஆ நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்.
நம்மாழ்வாரே யார் அவர்?
ஆ
அவர் நம்மாழ்வார் வந்து தமிழ் மறையை தந்தவர் என்றுதான் திவ்ய பிரபந்தம் பேசுகிறது.
ம் ஏன் திருப்பாவை, திருவெம்பாவை, திருமுருகாற்றுப்பாவை ப படை, இது தி திருமந்திரம், இவை எல்லாமே, இது தேவாரம், திருவாசகம், எல்லா பதிகங்களுமே தமிழில் வெகு அழகாக பாடப்பட்டுள்ளது.
இல்லை, அதாவது வந்தம்மா நீங்க இதற்கு விரிவாக சொல்ல வேண்டியது இல்லை. தமிழ் என்றாலே அது பக்தி மொழிதான்
பக்தி தான். இன்னும் நான் சொல்றேன் பாருங்க, அந்த திருப்பாவையை ஆண்டாள் பாடுகிறாள், அதை நம்ம காதுல கேட்கிறோம். நாமே ஆண்டாளாக மாறி அந்த கண்ணனோடு அந்த பக்தியை லயித்து விடுகின்ற ஒரு உணர்வை நமக்கு அந்த திருப்பாவை தருகிறது என்றால் அதன் உள்ளே இருக்கின்ற பொருள் உணர்ந்ததால் தான். அது போன்றுதான் வேதங்களையும் நாம சமஸ்கிருதம் அல்லாமல் தமிழில் சொன்னால் இன்னும் அதிகமாக இறைவனோடு நெருக்கமாக செல்லக்கூடிய ஒரு உணர்வு கிடைக்கும்.
நிச்சயமா. ஆமாம், இதில் தீட்சிதர்கள் சொன்னாலும் சரி, வேறு யார் சொன்னாலும் சரி, அவர்களுக்கு இறைஞானமே இல்லை என்ற முடிவுக்கு வரலாம். அவர்கள் அனைவரையும் கொண்டு போய் நீங்கள் வங்கக்கடலில் வீசிவிட்டு நீங்கள் தமிழிலேயே வழிபாடு நடத்தலாம். இதுதான் என்னுடைய கருத்து.